ஒரு சாதாரண துணிக்கடை குடும்பத்தில் பிறந்த இளைஞன் ஒரு நாள் இந்தியாவின் மிகப்பெரிய வணிக பேரரசின் தலைவராவார் என்று யாரும் நினைக்கவில்லை. அவர்தான் கௌதம் அதானி. பள்ளி படிப்பு முடிக்காமலேயே பம்பை சென்றார். அங்கு ஒரு வைர சோதனை கடையில் வேலை செய்து வந்தார். சில ஆண்டுகளில் தனது சகோதரரின் பிவிசி பிளாஸ்டிக் வணிகத்தில் சேர்ந்தார்.
அண்ணனின் பிவிசி கம்பெனியில் ரா மெட்டீரியல் டிமாண்ட் 20 மெட்ரிக் டன்னுக்கு இருந்தது. ஆனால் லோக்கல் சப்ளையர் வெறும் 2 மெட்ரிக் டன் ரா மெட்டீரியல் மட்டுமே கொடுத்தார். லோக்கல் சப்ளையர் அவர் சப்ளை செய்யும் ரா மெட்டீரியல்களின் மூட்டையில் இருந்த கம்பெனி பெயரை அவர் அழித்துதான் சப்ளை செய்து கொண்டிருந்தார். மீதமிருந்தது ட்ரேட்மார்க் மட்டும். அந்த ட்ரேட்மார்க்கை வைத்து குஜராத்திலேயே இருந்த இரண்டு பெரிய சப்ளையர்களை தேஷா மற்றும் ஜெத்தின் அதானி கண்டுபிடித்தார்.
அவர்களை சந்தித்ததும் பிசினஸ் டீல் பேசவில்லை. மாறாக அவர்கள் தினமும் பயணம் செய்யும் local train first class AC டப்பாவில் சில நாட்கள் பயணம் செய்தார். அவர்கள் பேசும் விஷயங்களை கவனித்தார். அவர்களுடன் டீ குடித்தார், நெருங்கி பழகினார். மாதங்கள் கழித்து நட்பு உறுதியாகியதும் அதானி தன் தேவையை பகிர்ந்தார். எனக்கு 20 metric ton plastic raw material வேண்டும் என்று. அவர்கள் தங்களின் கொரியன் சப்ளையரை அறிமுகப்படுத்தினார். ஆனால் கொரியன் சப்ளையர் கூறினார், 20 மெட்ரிக் டன் சப்ளை செய்ய முடியாது, மினிமம் ஆர்டர் 200 மெட்ரிக் டன் தான்.
அதானிக்கு பணம் குறைவு, பேங்க் லோன் தேவை. பேங்க் ஷூரிட்டி கேட்டது. அப்போது அவருடைய நெட்வொர்க் உதவியது. தேஷா மற்றும் ஜெத்தின் தங்களின் ஷூரிட்டி மூலம் அதானிக்கு லோன் வாங்கி தந்தார்கள். பிறகு அதானி சில நிறுவனங்களுக்கு ரா மெட்டீரியல் சப்ளை செய்ய ஆரம்பித்தார். தேவைக்கு மீதமாக இருந்ததை விற்றார். 1980களின் இறுதியில் ராஜீவ் காந்தி அரசின் இறக்குமதி ஏற்றுமதி சுதந்திர கொள்கை வந்தது. புதிய சட்டப்படி ஒரு நிறுவனம் எவ்வளவு ஏற்றுமதி செய்கிறதோ அதே அளவுக்கு இறக்குமதி செய்தால் இறக்குமதிக்கு வரி முழுமையாக தள்ளுபடி என்று சட்டத்திருத்தம் வந்தது.
அதானி இதை முழுமையாக பயன்படுத்த முடிவு செய்தார். ஆனால் பிரச்சனை, அவரிடம் ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் இல்லை. அப்போது GSEC என்ற நிறுவனம் கைவினைப் பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது. அவர்களை சந்தித்து அதானி டீல் வைத்தார். உங்கள் ஏற்றுமதியை என் நிறுவனம் ஏற்றுமதி செய்தது போல கணக்கில் காட்டுங்கள். நீங்கள் உதவினால் இறக்குமதி சலுகையில் 2% உங்களுக்கு தருகிறேன் என்று அதானி கூறினார். GSEC manager சிரித்தார். 200 மெட்ரிக் டனுக்கு 2% என்றால் பெரிய தொகை ஒன்றும் வராது. அதற்கு நான் ஏன் ரிஸ்க் எடுக்க வேண்டும் என்று கேட்டார். அதானி உறுதிமொழி அளித்தார். நாங்கள் 200இல் ஆரம்பிப்போம். ஆனால் வருட முடிவில் 2000 மெட்ரிக் டன் இறக்குமதி செய்வோம். அப்படி ஆகவில்லை என்றால் 2000 மெட்ரிக் டனுக்கு 2% என வரும் கமிஷனை முழுமையாக கொடுக்கிறேன் என்றார்.
டீல் முடிந்தது. அடுத்து அதானியின் விளையாட்டு கொரியாவில் தொடங்கியது.
கொரியன் சப்ளையரை சந்தித்து, நான் 2000 மெட்ரிக் டன் வாங்குகிறேன், எனக்கு டிஸ்கவுண்ட் வேண்டும் என்று கேட்டார். அவரிடம் இருந்து 15% கேஷ் டிஸ்கவுண்ட் வாங்கினார். ஒரு பக்கம் இறக்குமதி வரி சலுகை, மற்றொரு பக்கம் கொரியன் சப்ளையரின் 15% டிஸ்கவுண்ட். இரண்டும் சேர்ந்து அதானியின் கொள்முதல் விலை போட்டியாளர்களை விட மிகவும் குறைந்தது. அவர் மிகவும் குறைந்த விலையில் விற்றதால் பல புதிய நிறுவனங்களின் முக்கிய சப்ளையராக ஆனார். தனக்கு உதவிய நண்பர்களையும் தொழிலில் பின்னுக்கு தள்ளி அதானி அசுர வேகத்தில் வளர்ந்தார். அதானி வாழ்க்கையில் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வந்ததோ அதை அவர் பிரச்சனையாக பார்க்கவில்லை, அவருக்கு கிடைத்த வாய்ப்பாகத்தான் பார்த்தார். அதனால்தான் அவரால் அசுர வளர்ச்சி வளர முடிந்தது. மேலும் தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.